வணக்கம். நம்ம வந்து ஒரு plate earthing போட போகிறோம். பிளேட் எர்த்திங்னா என்னென்னா, நார்மலாக plate earthing சைஸ் வந்து இது 3 mm, 600 mm into 600 mm. இது வந்து plate earthing யூஸ் பண்ணக்கூடிய காப்பர் பிளேட்டு. இந்த இதில் ஒரு இது ஓல்டு கொஞ்சம் நாளான பிளேட்னால இந்த ஒரு தண்ணி பட்டு ஆக்சிடேஷன் ஆகி வந்து ஒரு க்ளவ் மாதிரி பிடிச்சிருக்கு. இதுக்கு தான் நம்ம இதில் வந்து டின்னிங் பேஸ்ட் அல்லது என்ன சொல்லுவோம், அது அந்த கோட்டட் பண்ணுறது தான் டின்னிங் காப்பர்னு சொல்கிறது. வந்து சால்ட்ரிங் பேஸ்ட் வச்சு அந்த டின்னிங் பண்ணுறது அதுக்கு தான் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து எப்படி ஒரு plate earthing பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ இனி ஒரு சாதா பிளேட் எடுத்தாச்சு. அதில் வந்து ரெண்டு பட்டையை அதில் நம்ம வந்து மவுண்ட் பண்ணி மேலே எடுப்போம். இந்த மவுண்ட் பட்டையில் போடக்கூடிய போல்ட் வந்து ஒன்லி எஸ்எஸ்ஸாக இருக்கணும், இல்லைன்னா பிராஸ் இருக்கணும். என்னென்னா நம்ம ஒரு மண்ணுக்குள்ளே போடுறோம், அதனால் என்ன இதுவுமே இந்த ஹொராஷன் ஆகி அந்த போல்ட் வந்து நாசம் ஆகக்கூடாது. அதுக்கு வந்து இது போடுறோம். ரெண்டாவது இந்த பட்டையில் வந்து பிராஸ் வெல்டிங் அல்லது காப்பர் வெல்டிங் வந்து அடிக்க முடிஞ்சால் அடித்து விட்றணும், அது எக்ஸ்ட்ரா சேஃப்டி. ரெண்டாவது இந்த பிளேட்டை வந்து நம்ம டிண்டு பண்ணிடுவோம். எக்காலத்துக்குமே எந்த மண்ணில் எந்த உப்பு தண்ணியில் எதில் கிடந்தாலும் இந்த பிளேட்டு இதாகுது, நாசம் ஆகாது. ஒரு 10-15 வருஷம் கழிஞ்சு நம்ம இந்த ஒரு கம்பெனி போடுறோம், அந்த கம்பெனி ஏதாவது ப்ராப்ளம் ஆகிட்டு இந்த இதை எடுக்கணும்னா கூட இதில் எடுத்தாலும் அதே மாதிரி இருக்கும். இதை எங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நம்ம இந்த சால்ட்ரிங் பேஸ்ட்டுன்னு நான் ஏற்கனவே ஒரு லைட்டிங் அரஸ்டர் வீடியோவில் உங்களுக்கு போட்டிருந்தேன். அந்த இதில் வந்து நீங்கள் அதை பண்ணிடுங்க. இப்போ நம்ம அப்படி தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு ஃப்ளாட் எடுத்துருக்குறோம். இது நம்ம இந்த எர்த்திங் கிட்ட எதுக்கு நம்ம எது பண்ணோம்னா, ஏற்கனவே ஒரு லைட்னிங் அரஸ்டருக்கு எர்த்து போட்டு போடுறது தான். அதே 25 into 6 mm copper flat தான் நம்ம எடுத்துருக்குறோம். எந்த காப்பர் ஃப்ளாட்னாலும் ஜாயிண்ட் அடிக்கும்போது டபுள் அடிச்சிருக்கணும். ஏற்கனவே அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், லைட்னிங் அரஸ்டர் சும்மா ஜாயிண்ட் அடிக்க கூடாது. ரெண்டு ஃப்ளாட்டை ரெண்டு சைடும் வச்சு தான் நம்ம ஜாயிண்ட் அடிக்கணும். எதுனா லைட்னிங் அரஸ்டில் ஹை கரண்ட் வரும். ஒரு அந்த ஹை சர்ஜ் கரண்ட்டை வந்து நம்ம வந்து அது வந்து கரெக்டாக பைபாஸ் பண்ணி எர்த்துக்கு விடணும். அதுக்கு தான் வந்து நம்ம வந்து இது போடுறோம். இப்போ அதில் நம்ம ரெண்டு ஃப்ளாட் ரெடி பண்ணிட்டோம். ஒரு ஃப்ளாட் வந்து ஏற்கனவே லைட்னிங் அரஸ்டரில் வந்து உங்களுக்கு இருதல உள்ள பாகி பெண்டிங், இன்னொரு ஃப்ளாட்டு கரெக்டாக அளந்து போட்டோம். நார்மலி வந்து plate earthing வந்து நமக்கு எவ்வளோனா 6 ஃபீட்டு இறக்கும். பைப் எர்த்திங்னா 10 அடி இறக்கும். இது நம்ம 6 ஃபீட்டு மேலே ஒரு ஃபீட்டு எதுக்குன்னா மவுண்ட் பண்ணி எடுக்கிறது. இதில் வந்து ஒரு பைப்பு போடுவோம். அந்த பைப் எதுக்குன்னா வந்து சில இடத்துல ட்ரை ஏரியாவில் வாட்டர் வந்து நம்ம போடுறதுக்கு இதில் வந்து நம்ம ஒரு 1.5 இன்ச்சு பைப்பு ஜிஐ பைப்பு எடுத்துருக்குறோம். இந்த ஜிஐ பைப்பை வந்து எண்டு சைடில் இனி ஒரு புனல் மாதிரி நம்ம வந்து டிசைன் பண்ணி மேக் பண்ணோம். இப்போ இதில் இந்த பைப்பை வந்து 7 ஃபீட் எடுத்துருக்கோம். 6 ஃபீட் வந்து மண்ணுக்குள்ளே நிற்கும், 1 ஃபீட் வந்து வெளியே நிற்கும். அதில் நம்ம வந்து ஒரு எர்த்து பிட்டு கட்டி இதில் வந்து பாருங்கள் ஒரு ஓட்டை இருக்குது, அங்கேயும் இங்கேயுமா ஓட்டை போட்டுட்ருக்கோம். எதுக்குன்னா ஒரு 6 அடியில் ஒரு ட்ரை ஏரியாவில் நம்ம ஒரு அடிக்கு ஒரு இடம் போகும்போது ஒரு அடிக்கு ஒரு இடம் நம்ம இதுக்கு மேலோடி வாட்டரை நம்ம இன்சைட் பண்ணோன்னா இந்த வாட்டர் வந்து ஒவ்வொரு லேயருக்கு இடம் போய் அந்த ஏரியா வந்து வாட்டர் வந்து உள்ளே போய் அப்படியே நனைஞ்சிக்கிடும். அதுக்கு தான் இந்த பைப்பு போட்டு லேயர் லேயராக போட்டிருக்குது. நான் ஒரு ஓட்டை இருக்கா, ஒரு அடி தள்ளி ஒரு அடி தள்ளி நம்ம அப்படி போட்டுட்ருக்கோம். இனி இதை எப்படி இனி இதை அவ்வளோ இந்த காப்பரெல்லாம் டின் கோட்டிங் பண்ணிவிட்டு நம்ம செட் பண்ணோம். எப்படி செட் பண்ணுறோன்னு மட்டும் பாருங்கள். நம்ம வந்து பிளேட்டை வந்து அந்த டின்னிங் பண்ணுறோம். அதில் அந்த பேஸ்ட் அடிச்சுட்டு அடுத்தது ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ண ஹீட் பண்ண அது வந்து ஹார்டன் ஆகும். ஹார்டன் ஆகிட்டு மேலே உள்ள இதை மட்டும் நம்ம அந்த பேஸ்ட்டை மட்டும் துணியால் க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். இதுதான் இது ப்ளோ லேம்ப் வச்சு ஹீட் பண்ணுவாங்க.
அடியில தான் அது கரெக்டான ஆளு.
அப்படி மறுபடியும் டக்கு டக்குன்னு அடுத்து வேறு துணி கொஞ்சம் எடுத்துவானே.
இது பார்த்து பெயிண்ட் அடிச்சா போட்டிருக்கு. நம்ம இந்த இது தெரியுமா?
plate earthing 2 பட்டையை உழைச்சிட்டோம். இதில் வந்து கிரிம்பிங் பேஸ்ட்டு போடுறோம். அது எதுக்குன்னா சம்டைம் இந்த ஜாயிண்ட் ஆகும்போதும் அதில் இடையில ஏதாவது போய் அந்த கான்டாக்ட் இல்லாமல் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது ஆயிரும். ரெண்டாவது இந்த மாதிரி இது போடும்போது கண்டிப்பாக பிராஸில் வெல்டிங் அடிக்கணும். அதுதான் நமக்கு நல்ல ஸ்ட்ராங்கு. பிராஸ் வெல்டிங் வச்சு அடிக்கணும். நான் இப்போது பிராஸ் வெல்டிங் இங்கே இதில் பண்ண முடியல. அதனால் நான் வந்து கண்டிப்பாக பிராஸ் வெல்டிங் பண்ணணும். பண்ணால் தான் அதோட நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். காசரை போடுங்கடா. கண்டிப்பாக போல்டு எஸ்எஸ்சில் போடுங்க, இல்லைனா பிராஸ் போல்டு போடுங்க. ஜிஐ எல்லாம் போட்டால் உடனே கொஞ்ச நாளில் அது துரு பிடிச்சி போயிடும். இது வந்து ஓரளவு நார்மல் கரெக்ட் சைஸே போடுங்க போல்டு. இப்போ இந்த சைடு இதுக்கு பேர் இந்த பேஸ்ட்டுக்கு பேர் கிரிம்பிங் பேஸ்ட்டு. நம்ம வந்து லெக் அடிப்போம்ல, அதுக்கு வரக்கூடிய கேண்டி கிரிம்பிங் பேஸ்ட்டு தான் அதில் போடுறோம். போல்டு நட்டை போடுங்க. அப்புறம் சென்டரில் பைப் விட்டு இப்படி எர்த்து விட்ட முடிச்சிட்டோம். இதை அப்படி உள்ளே இறக்க போகிறோம்.
இப்போ வந்து பிளேட்டு இறக்கியாச்சு. மேலேருந்து பைப்பு நேராக கொண்டு வந்துட்டோம். பிளேட் எடுத்து இனி இதில் வந்து லேயரில் கறி உப்பு, முதல்ல கறி ஒரு ரோல் அப்படி இது விட்டு அப்படி நம்ம போட்டுகிட்டே இருப்போம். இனி மேலே ஒரு புனல் செய்வோம். புனல் செய்தோன்னா வாட்டர் விடுறது மாதிரி. இந்த உப்பு எதுக்கு போடுறோன்னா ஈர நைப்பை பிடிச்சிட்டே இருக்கும். ரெண்டாவது உப்பு வந்து ஒரு கண்டக்டிவ் மெட்டீரியலு. கொஞ்சம் கறி நம்ம போடுவோம். கறி கொஞ்சம் தட்டு, கொஞ்சம் நிறைய தட்டு, கொஞ்சம் பெரிய கறி கட்டு கொஞ்ச நாள் கிடக்கும். இந்த பொடி மாவு கூட இருக்கும். கமத்தி போடணும் கொஞ்சம் கூட. ஏ பையா மட்டிட்டாலண்ணா, ஏ கொஞ்சம் கூட தட்டுங்க, கொஞ்சம் வேகமாக தட்டுங்க. கீழே இது மட்டும் தான் கொஞ்சம் நிறைய கொடுக்கணும் அந்த பிளேட் ஏரியா. ஆ ஓகே.
மேல கறி கட்டணும்
இப்போ வந்து கொஞ்சம் நம்ம கறியும் உப்பும் போட்டுட்டு இது போட்டிருக்கோம். இனி லேயர் லேயராக போட்டுகிட்டே இருப்போம் கீழேருந்து.
கரெக்டானே.
இந்த ஏரியாவில் வந்து பில்டிங்லேருந்து 1 மீட்ரு தள்ளி போட வேணால் நான் ஒரு 2 மீட்ரு தள்ளி போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் முடிஞ்ச அளவு ஏரியா இருந்ததுன்னா 10 அடி தள்ளி, அதாவது 3 மீட்டர் தள்ளி போட்டால் ரொம்ப நல்லது. நம்ம ஏரியாவுக்கு வந்து ரோடு எடுத்து இருக்கிறனால நம்ம 1 மீட்ரு தள்ளி போட்டிருக்கோம். 1 மீட்டர் நம்ம 1.5 மீட்டர் தள்ளி இருக்குது. நீங்கள் அது பண்ணுறதும் கொஞ்சம் என்ன பில்டிங்லேருந்து கொஞ்சம் தள்ளி போடுங்க, சர்ஜ் அரெஸ்ட்டும் எர்த் அரெஸ்ட்டாக இருந்தாலும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கறி உப்பு எல்லாம் மண்ணும் போட்டுட்டோம். இனி வந்து நம்ம லேயர் லேயராக போடுவோம். கொஞ்சம் உப்பு, அடுத்தது மண், கொஞ்சம் கறி மண், அப்படி மாறி மாறி போட்டுகிட்டே இருப்போம். போட்டோம். எல்லாமே கண்டக்டிவிட்டி தான். போட்டு போடு தம்பி. உப்போட ஒரு தன்மை என்னென்னா, நீங்கள் ஒரு வாட்டர் கண்டென்ட்டை லைட்டாக பிடிச்சி வச்சுட்டு இருந்த மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஈரப்பதத்தை எப்போவுமே கொடுத்துட்டே இருக்கும். இப்போ ஒரு லேயர் உப்பு போட்டாச்சு. இனி திரும்ப என்ன பண்ணுவோம், கறி போடுவோம், மண் போடுவோம். அதுக்கு அடுத்தது போடுறது, அடுத்தது வந்து தான் கறி போடுவோம். இந்த மண் போட்டுட்டு தான் அடுத்தது கறி போடுவோம். திரும்ப வந்து மண் போட்டாச்சு, திரும்ப கறி போடுறோம். இந்த பாட்டம் ஏரியாவில் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா என்ன நடக்கும்னா கொஞ்சம் கண்டென்ட் இருக்கும். அதுக்கு மேலே வாரது அவ்வளவுமே நமக்கு மேலே இதுதான் வரும். இப்போ அடுத்த லேயர் நம்ம உப்பு போடுறோம். உப்பு மண் உப்பு கறி, உப்பு மண், அடுத்தது திரும்பவும் கறி அப்படின்னு போட்டுகிட்டே இருக்கிறோம். இப்போ என்ன திரும்ப ஒரு லேயர் கூட கறி போடுறோம். அதாவது கறி, அடுத்தது மண், அடுத்தது உப்பு, அப்படி மாறி மாறி போட்டுகிட்டே இருங்க. அது வந்து அந்த கண்டக்டிங் இருக்கும். உப்பு லேயர் லேயராக இருக்கும்போது என்னென்னா நமக்கு அதில் கொஞ்சம் மாய்ஸ்சரை பிடிச்சி வச்சுட்டே இருக்கும்.
இது எத்தனை வருஷத்துக்கு என்ன மாத்துவாங்கல்ல?
மாய்ஸ்சர் இருக்கிற ஈரப்பதம். இப்போ திரும்பவும் அடுத்த லேயர் வந்து உப்பு போடுறோம்.
நான் கிரல மாட்டோம்.
சரி, நம்ம அடுத்தது திரும்பவும் கறி லேயர் போடுறோம்.
பெண் பாத்தியிலேருந்து ஆண் பாத்தி போனாதான் உப்பு ரெடி ஆகும். பெண் பாத்தியில உப்பு இல்ல. ஆமா.
லேயர் லேயராக இது அது நம்ம கறியும் எர்த்தும் போட்டுகிட்டே இருங்க. திரும்ப உப்பு போடுறோம். ஃபுல் லேயர் போட்டுட்டு ஃபுல்லாக தண்ணி விடணும். தண்ணி விட்டு ரெண்டு நாள் ஃபுல்லாக தண்ணி விட்டு இந்த மண் செட் ஆன பிறகு தான் நம்ம சுற்றி வந்து ஒரு பிளிந்து மாதிரி கட்டுவோம். தொட்டி மாதிரி கட்டி மேலே மூடி போட்டுருவோம். இந்த மாதிரி இதில் வந்து யாருமே ஆக்சஸ் பண்ணாத அளவில் தான் இருக்கணும். ஏன்னா எந்த டைமில் சர்ஜ் கரண்ட் இறங்குன்னு தெரியாது. அதனால் வந்து இதை வந்து யாருமே ஆக்சஸ் பண்ணாத அளவுக்கு தான் நம்ம பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம ஓரளவு எல்லாமே போட்டு லெவல் பண்ணிட்டோம். இனி இதில் வந்து வாட்டர் கொடுத்து இந்த மண் வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி செட்டிங். ஏன்னா நம்ம வந்து செட்டிங் ஆன பிறகு தான் இதை சுற்றி நம்ம என்னது விழுந்துக்கிட்டோம். ஒரு 2 நாளைக்கு தண்ணியில் ஃபுல்லாக இதாகி மண் செட் ஆகுற வரை அது வைப்போம்.
என்னாச்சு? இங்கே பிடுங்கிட்டா?
இப்போ வந்து பைப்பை வந்து நம்ம வந்து எதுக்காக அந்த பைப்பை போடுறோம்? எல்லா இடத்துலையும் ஒரு அடிக்கு ஒரு அடி நம்ம ஹோல் போடும்போது இந்த தண்ணி வந்து அந்த 6 அடிக்கும் ஃபுல்லாக வந்து இதாகும். அந்த தண்ணியில் உள்ளே இதாகனால எவ்வளோ மண் உள்ளே இறங்குது பார்த்தீங்களா? இதே அளவுக்கு இன்னும் திரும்ப மண் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், தண்ணியை வந்து மண்ணை வந்து இன்னும் போட்டு தண்ணி லெவலுக்கு பண்ணணும். அதாவது இன்றைக்கும் ஒரு போட்டுட்டு நாளைக்கும் ஒருக்கா தண்ணி அடித்த பிறகு தான் சுற்றி என்ன பண்ணுவோம், 2 அடிக்கு 2 அடி வீதியில் பிளிந்து கட்டி விடுவோம். பிளிந்து கட்டி எர்த்து பிட்டு. ஏன்னா இந்த எந்த பிட்டுமே யாருமே ஆக்சஸ் பண்ணாத அளவில் தான் இருக்கணும் எர்த்து பிட்டு. இது வந்து இந்த பைப்பில் தண்ணி ஊற்றுறதுக்கு புனல் வச்சுட்டோம் நம்ம. அதில் ஒரு ஃபில்டர் மாட்டிட்டோம். எதுக்குன்னா ஏதாவது கல் கட்டி உள்ள போய் வந்து இதை அடிக்கணும். இதில் கீழே வந்து இப்போ 2 ஜாயின் பண்ணுறோம். எல்லோரும் இதில் வந்து ப்ளஸ் அடித்து அதில் வந்து அடிப்பாங்க. இது வந்து நான் அங்கேருந்து வர பட்டை ரெண்டுமே டேரெக்டாக டபுள் கான்டாக்ட் ஆகணும்னு சொல்லி இந்த உள்ளேருந்து வர 2 பட்டையிலையுமே வெளியே வச்சு கான்டாக்ட் பண்ணிட்டேன். இனி இதில் போல்ட்டை நட்டு நம்ம மாட்டி விட்டுற போகிறோம். இப்படி நம்ம வந்து ஒரு லைட்னிங் அரெஸ்டரையும் இந்த plate earthing கூட நல்லா ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இந்த இது வந்து நமக்கு என்னென்னா இதை வந்து நம்ம ஒரு இயர்லி ஒன்று இந்த இதை ஓப்பன் பண்ணி இதோட எர்த் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா டைட் பண்ணிவிடுங்க. இந்த எஸ்எஸ் போல்ட் வச்சு தான் நம்ம வந்து போடுறோம். ரெண்டு ஜாயிண்டோட இடத்துல கொஞ்சம் மழையில் வந்து இந்த க்ளவுன்னு சொல்லக்கூடிய பச்சையோ இல்லை இடையில என்னதோ இதாகி கான்டாக்ட் கிடைக்காம இருக்கக்கூடாதுன்னு நல்லா கிரிம்பிங் பேஸ்ட் போட்டிருக்கோம். ஏற்கனவே வந்து நம்ம பிளாட்டை வந்து டின் கோட்டிங் பண்ணியிருக்கனால உங்களுக்கு வந்து சீக்கிரம் இதாகாது. எப்போவுமே லைட்னிங் அரெஸ்ட் போடும்போது 25க்கு 6 தான் நம்ம ஸ்டாண்டர்டாக போடுறது. அதை போட்டு டின் கோட்டிங்கும் பண்ணோம், இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டு. ஃபுல் டைட் ஆகிட்டடா? ஓகே ஓகே, போதும் போதும். அடுத்து இந்த சைடு போடுங்க, டைட் பண்ணுங்கள். சரி, இனி இது என்னன்னா இந்த எர்த்து ஃபுட்டு ஃபுல்லாக தண்ணி விட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம்னா சுற்றி ஒரு 2 அடிக்கு 2 அடி ஒரு பிளிந்து கட்டி அதுக்கு கவர் போட்டுரும். கவரில் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை ஃபஸ்ட் டைம் எடுத்து எழுதிடுவோம், earth resistance value. After that yearly once நம்ம அது வந்து ரூட்டீனாக மெயின்டைன் பண்ணிடணும். ஏதாவது நம்ம வந்து எர்த்து பிட்டெல்லாம் பேருக்கு போடுறது கிடையாது, செய்கிறது நீட்டாக திருந்த செய்யணும். இப்போ இதில் வந்து ரெண்டு பட்டையும் டேரெக்டாக கனெக்ட் ஆகிட்டு. ஓகே, நன்றி, வாழ்க வளமுடன்.